பிரபல நிறுவனங்களான ஜெமினி எடிபிள்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் மற்றும் ஸ்ரீ அன்னபூர்ணா ஃபுட்ஸ் ஆகியவை கூட்டாக இணைந்து புதிய நிறுவனத்தை உருவாக்கியுள்ளது. இதனை விளக்கும் விதமாக சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. ஹைதராபாத்தை தலைமை இடமாக கொண்டு செயல்படும் சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தியாளரான ஜெமினி எடிபிள்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் இந்தியா நிறுவனம் கோவையை சார்ந்த ஸ்ரீ அன்னபூர்ணா ஃபுட்ஸ் என்ற மசாலா பதப்படுத்தும் நிறுவனத்துடன் இணைந்து Jeff foods India private limited என்ற நிறுவனத்தை கூட்டு முயற்சியில் உருவாக்கியுள்ளது. இது குறித்து ஜெமினி எடிபிள்ஸ் இந்தியா குழுமத்தின் துணைத் தலைவர் அக்ஷய் சௌத்ரி பேசுகையில், புதிதாக துவங்கப்பட்டுள்ள நிறுவனத்தில் எழுபது விழுக்காடு பங்கை தங்கள் நிறுவனம் கொண்டுள்ளதாகவும், ஸ்ரீ அன்னபூர்ணா ஃபுட்ஸ் முப்பது விழுக்காடு பங்கையும் கொண்டிருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் புதிய நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டிருக்கும் எழுபது கோடியில் பணி மூலதனத்திற்கான இருபது கோடியும் அடங்குவதாகவும், ஸ்ரீ அன்னபூர்ணா நிறுவனத்தின் ஆண்டு வருவாய் நாற்பத்தைந்து கோடியாக இருந்து வரும் நிலையில் வரும் நிதியாண்டில் இது நூறு கோடியாக உயரும் எனவும், ஆரம்பத்தில் தமிழ்நாடு சந்தையில் கவனம் செலுத்த உள்ளதாகவும், படிப்படியாக தென்னிந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்படும் எனவும், கோவையில் உள்ள ஆலையில் தற்போதைய திறன் மேம்படுத்தப்பட உள்ளதாகவும், புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிறுவனம் இரண்டு ஆண்டுகளில் ஒரு புதிய ஆலையை அமைப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட உள்ளதாகவும், வருங்காலங்களில் தமிழ்நாட்டில் தங்கள் நிறுவனம் மசாலா சந்தையில் முன்னணி நிறுவனமாக திகழும் என்றார்.
இது இந்த மீட்டிங் வந்து ஜாயிண்ட் வெஞ்சருக்காக between Annapoorna Foods and Jeff India Private Limited. புது கம்பெனி ஃப்ளோட் பண்ணியிருக்கோம், which is Jeff Foods India Private Limited, where Annapoorna Masala will be promoted through that company. We are first வந்து தமிழ்நாடு மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இந்த year. Going forward, we are going to be present across South India. That is the aim, objective. And as I said, we are going to, uh, our uh, objective is to take the brand across South India and, God willing, maybe uh, become a leading brand in India. காம்படிஷனுக்காக தான் இந்த ஜேவி பண்ணதே. So we see lot of competition coming into the market. அதனால தான் வந்து நம்மளுக்கு அந்த பேண்ட்வித் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுனால தான் we partner with someone like Jeff, who has the bandwidth to support us financially for branding, for uh, in terms of procurement, in terms of capex investments and all those things.
மற்ற பிராண்ட் இருக்கிற பிராண்டோட
On par with uh, other leading brands, because we we pride ourselves on using quality products, quality ingredients. So அதனால வந்து price வந்து that's, that's the our objective, quality products at an affordable price.
Thank you. எவ்வளோ ப்ராடக்ட் சார்?
We have uh, நாற்பத்தஞ்சு ப்ராடக்ட் இருக்கு. எஸ்கேயூ ஒரு நூற்றி இருபது எஸ்கேயூ இருக்கு.